ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்னோட வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, வைகாசி விசாகம் அன்னைக்கு வந்து நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான். நான் இன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு நான் எப்படி நான் வந்து வழிபாடு பண்ணேன் அப்படிங்கிறத நீங்கள் லைவாக பார்த்துக்கிட்டு என்னோட சில ஆன்மீக தகவல்களை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய பதினான்காவது நாளும் அண்ட் வைகாசி விசாக நாளும் இன்றைக்கி இருக்குன்றதால ரெண்டு பூஜையும் நான் வந்து ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டே இருந்தேன். நான் முதல்ல பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நாலரை மணிக்கெலாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து முருகப்பெருமானு கூட வைகாசி விசாக பூஜையை வந்து எட்டரை மணிக்கு தான் இன்றைக்கி வந்து வைகாசி விசாக நட்சத்திரம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதால ஸோ நான் எட்டரை மணிக்கு மேலே தான் நான் வந்து இன்றைக்கி வந்து விசாக பூஜை பண்ணேன். ஸோ அது ரெண்டுத்தையும் நான் வந்து ஒன்றா சேர்த்து தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வைகாசி விசாகம் அன்னைக்கு வந்து நம்ம எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறத பற்றி உங்களுக்கு வந்து நல்லா தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். முதல்ல வைகாசி விசாகம் அப்படிங்கிறது என்னன்னா, விசாகம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம். மாதம் மாதம் விசாக நட்சத்திரம் வந்து போயிட்டு தான் இருக்கும். ஆனால் வைகாசி மாதத்தில் வர்ற விசாக நட்சத்திரத்துக்கு தனி மகத்துவம் இருக்குது. ஏன் அப்படின்னா விசாக நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமான் அவதரிச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லோருக்கும் தெரியும் முருகப்பெருமான் சிவபெருமானோட நெற்றிக்கண்ணில இருந்து தான் உதிச்சார் அப்படின்னு. அன்றைய தினத்தை தான் நம்ம வைகாசி விசாகமாக கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம் அன்றைய தினம் அப்படின்னா எல்லா நன்மைகளும் நமக்கு வந்து கிடைக்குங்க. எண்ணற்ற நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் இந்த வைகாசி விசாகனால நாம் தவற விடாமல் இந்த வைகாசி விசாகம் நாளைக்கு வியாழக்கிழமையும் இருக்குது அப்படிங்கிறதால அந்த நாளை நம்ம தவற விடாமல் இந்த ஒரு விஷயம் மட்டும் நம்ம பண்ணிட்டா போதுங்க. நீங்கள் வைகாசி விசாகத்தன்னைக்கு முழுக்க விரதம் இருந்து முருகனை வழிபட்டு என்ன கோரிக்கை வச்சாலும் முருகப்பெருமான் அதை கண்டிப்பாக அடுத்த வைகாசி விசாகத்துக்குள்ளே நிறைவேற்றி முடிப்பார் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. வருஷா வருஷம் நம்ம விரதமாக இருந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வர வர நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா எட்டு முப்பது மணிக்கு தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து விசாக நட்சத்திரம் ஆரம்பிக்குது. நாளைக்கு வந்து வியாழக்கிழமை ஒன்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்குங்க. அதனால் இன்னைக்கு நம்ம வந்து வழிபாடு பண்ண முடியாதவங்க நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நீங்கள் வந்து வழிபாடு பண்ணி முடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஆறு டு ஏழு குரு ஓரையில் கூட நீங்கள் வந்து முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ஏன்னா குரு ஓரை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஓரை. செவ்வாய் ஓரைக்கு அடுத்தபடியாக குரு ஓரை அப்படிங்கிறது முருகனுக்கு ரொம்ப விசேஷமான ஓரைங்க. நீங்கள் இன்னைக்கு பண்ண தவறுனவங்க, பண்ண முடியாத சூழ்நிலையில் இருந்தவங்க நாளைக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருங்க. அது பண்ணுறதால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா விசாக நட்சத்திரம் இருக்கும்போது முருகப்பெருமானை வழிபடுறது தான் நமக்கு சிறந்த பலனை தருங்க. அதனால் இன்னைக்கு முருகனை வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முருகனுக்கு முதல்ல பாலபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து பன்னீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இது மாதிரி எல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உங்ககிட்ட முருகப்பெருமானுடைய விக்கிரகமோ இல்லை வேலோ இருந்துச்சு அப்படின்னா அந்த சிலைக்கோ இல்லை வேலுக்கோ பால் அபிஷேகம் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்றவங்க முருகனுடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னா அந்த திருவுருவப்படம் முன்னாடி பால் நைவேத்தியம் வச்சுட்டு அதில் ஏலக்காயை தட்டி போட்டுருங்க. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் போட்டு நெய்வேத்தியம் பண்ணலாம். இந்த நெய்வேத்தியம் நீங்கள் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் முருகப்பெருமானுடைய விக்கிரகத்துக்கோ வேலுக்கோ அபிஷேகம் பண்ண பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. இதை தவிர்த்து நீங்கள் சுவாமிக்கு எத்தனை அபிஷேகம் பண்ணுறோமோ அது நம்மளோட சௌகரியத்தை பொறுத்து இருக்கு. அதுக்கான நன்மைகளும் நமக்கு கண்டிப்பாக வந்து சேர்ந்துரும். சந்தனம், விபூதி இது எல்லாமே முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்ததுங்க. நீங்கள் அந்த பால் அபிஷேகத்தை தொடர்ந்து தயிர், தேன், அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நெய், சந்தனம், மாதுளை இது எல்லா அபிஷேகமுமே பண்ணலாம். அது நம்மளுடைய விருப்பத்தையும் சௌகரியத்தையும் பொறுத்து தாங்க இருக்குது. அதை போல் வாசனை நிறைந்த பூக்கள், பன்னீர் ரோஜா, தாமரைப்பூ, அதுக்கப்புறமா செண்பகப்பூ, செவ்வரளி பூக்கள், இது எல்லாமே நீங்கள் இருக்கிற இடத்துல கிடைச்சிது அப்படின்னா தவறாமல் முருகப்பெருமானுக்கு நீங்கள் வாங்கி சாற்றி வழிபாடு பண்ணுங்க இன்றைக்கும் நாளைக்கும். அதுக்கப்புறமா சிகப்பு செம்பருத்தி பூ ரொம்ப ரொம்ப முருகப்பெருமானுக்கு விசேஷம். அந்த அன்னைக்கு நம்ம சுவாமி படத்துக்கு முன்னாடி அமர்ந்து நம்ம வந்து கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சிலருடைய கருத்து இந்த மாதிரியும் இருக்குங்க. வேல் என்கிட்ட இல்லை, நான் வேல்மாறல் படிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக படிக்கலாம். முருகனுடைய திருவுருவப்படம் முன்னாடி, ஏன்னா எல்லா திருவுருவப்படத்துலேயும் வேல் இருக்கும். அந்த திருவுருவப்படத்துக்கு முன்னாடி அமர்ந்து நீங்கள் வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பாராயணம் செஞ்சு நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு பண்ணலாங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. புதன் அன்னைக்கு நீங்கள் வந்து காலையிலேயே எட்டரை மணிக்கு நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் உங்கள் விரதத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. அடுத்த நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு ஒன்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் காலையில் வந்து இந்த ச விசாக நட்சத்திரம் இருக்குது. நீங்கள் விரதம் கண்டினியூ பண்ணிக்கோங்க, அப்படியே பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு நீங்கள் சாப்பிடலாங்க. ஒரு சிலர் காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து மாலையில் ஆறு மணி வரைக்கும் விரதமாக இருப்பாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் விரதம் இருந்துக்கலாம், தப்பில்லை. வெறும் தண்ணி மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கணும்னாலும் இருக்கலாம். அப்படி இல்லை பால் பழம் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கணும் அப்படின்றவங்களும் இருக்கலாம். அது அவங்கவுங்க உடம்பு சௌகரியத்தை பொறுத்து இருக்குது. உடம்புக்கு முடியாதவங்க அந்த மாதிரி பண்ண முடியாது. அவங்க எல்லாருமே வந்து நிதானமாக லைட்டாக ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே அவங்க வந்து விரதம் இருக்கலாம். அதில் எந்தவித தவறும் கிடையாது. ஸோ அப்படி இருக்க முடியாதவங்க மதியம் ஒரு வேளை மட்டும் பால் பழம் எடுத்துக்கிட்டு விரதம் இருப்பாங்க. இது எல்லாமே நம்மளுடைய விருப்பம், நம்மளுடைய உடல்நிலையை பொறுத்து தாங்க. இது இந்த மாதிரி நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு இந்த அன்னைக்கு நீங்கள் வந்து ஷட்கோண கோலம் போட்டு நீங்கள் முருகப்பெருமானை விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். வெத்தலை தீபம் ஏற்றி நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு வில்வ அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நமக்கு என்ன நல்லதுன்னு பார்த்தா அந்த வில்வ அர்ச்சனை பண்ணுறதால திருமணம் நடைபெறாதவங்களுக்கு திருமணம் சீக்கிரமே கைகூடிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு இந்த பூஜையை வைகாசி விசாகத்துக்கு விரதம் இருந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுறதால அடுத்த விசாகத்துக்குள்ள அவங்க கையில் குழந்தை இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, வியாபாரத்தில் வந்து நஷ்டம் அடையிறது, இந்த மாதிரி எல்லாம் எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்ம வழிபடுறதால நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. நீங்கள் வந்து இந்த விரதத்தை வியாழன் அன்னைக்கு காலையில் சர்க்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா தயிர் சாதம், இதில் ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் வந்து தூபதீப ஆராதனை காமிச்சு அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். சிலருடைய பழக்கம் அன்னைக்கு வந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு இலை போட்டு வடை பாயசம் பண்ணி சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க அந்த மாதிரியும் பண்ணி வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். வைகாசி விசாகம் நாளைக்கும் இருக்குது ஒன்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும். இன்னைக்கு தவற விட்டவங்க நாளைக்கு இந்த நாளை தவற விடாதீங்க. தவற விட்டீங்கன்னா இன்னும் ஒரு வருடம் காத்திருக்கணும் அப்படிங்கிற இந்த நல்ல தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.